ஒவ்வொரு காலையும் ஒரு புதிய நம்பிக்கையோடு தொடங்குகிறது. ஆனால் சிலருக்கு அது வெறும் நம்பிக்கையாக இல்லாமல் வாழ்க்கை முழுவதையும் மாற்றும் கனவாக மாறுகிறது. இது அரவிந்தின் கதை. ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்தவன், பெரிய கனவுகளோடு வாழ்ந்தவன். அவனுடைய தந்தை தினமும் கூலி வேலைக்கு போவார். அம்மா வீட்டில் சிறிய பணி செய்து குடும்பத்தை நடத்துவார். அவர்களிடம் செல்வம் இல்லை, ஆனால் நம்பிக்கைதான் அவர்களின் செல்வம். அரவிந்தின் ஒரே கனவு நகரத்திற்கு சென்று ஒரு பெரிய ஆள் ஆக வேண்டும் என்று. அவன் அறிவான் அது சுலபமில்லை என்று. ஆனால் அவனுக்கு ஒரு விஷயம் தெரியும், முயற்சிதான் மாற்றத்தின் முதல் படி என்று. ஒரு இரவு தன் அம்மாவிடம் சொன்னான், அம்மா, நம்ம வாழ்க்கையை மாற்றணும், நான் நகரத்திற்கு போய் வேலை பார்க்கிறேன் என்று சொன்னான். அம்மா சிரித்தார்கள். நீ எங்கே போனாலும் நேர்மையாக இரு, உன்னை நம்பு, உன் கனவு உன்னை தேடி வரும் என்றார்கள். சில மாதங்கள் கழித்து அவன் வெளியூர் கிளம்பினான். அப்பொழுது அவனின் அம்மா அரவிந்தின் கையில் ஒரு சிறிய பையை கொடுத்தார்கள். அந்த பையில் இருந்தது அவன் கனவு, நம்பிக்கை மற்றும் ஒரு ஏழை தாயின் ஆசீர்வாதம். அவன் புறப்பட்டான். அவன் சென்றது ஒரு புதிய நகரம். அவனுக்கு தெரியாது அந்த நகரம் அவனிடம் எவ்வளவு சோதனைகளை கொடுக்கப் போகிறது என்று. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் அவன் மனதில் உறுதியாக இருந்தான். வெற்றியடைய முடியாது என்ற வார்த்தையை அவன் நம்பவே மாட்டான். அரவிந்த் வந்த நகரம் அவனுக்கு புதிய உலகம் போல இருந்தது. அவன் கனவில் பார்த்த நகரம் ஒளி நிறைந்ததாக இருந்தது. ஆனால் இந்த நகரமோ சோதனை நிறைந்ததாக இருந்தது. அவன் வேலை தேடினான். எங்கு பார்த்தாலும் ஒரே பதில், அனுபவம் இல்லையா, வேலை கிடையாது என்று. 3 நாள் உணவு இல்லாமல் பசியுடன் நகர வீதியில் நடந்தான். அந்த பசி அவனுக்கு துன்பம் இல்லை, அது ஒரு நினைவூட்டல். வெற்றி என்றால் இதுதான் விலை. அரவிந்த் ஒரு டீ கடையில் உட்கார்ந்திருந்தான். அங்கே கடை உரிமையாளர் ஒரு விளம்பரம் போடுகிறார், உதவியாளர் தேவை என்று. அதை பார்த்ததும் அரவிந்த் கடைக்காரரிடம் சென்று வேலை கேட்கிறான். கடைக்காரர், உனக்கு அனுபவம் இருக்கிறதா என்று கேட்கிறார். அதற்கு அவன் சொல்கிறான், எனக்கு அனுபவம் இல்லை, ஆனால் முயற்சி இருக்கிறது என்று. அவன் சொன்னதும் கடைக்காரர் வேலைக்கு சேர்க்கிறார். டீ ஊற்றுவதும் மேசை துடைப்பதும் எல்லாம் மனமாற செய்கிறான். அவன் சிறிய வேலை செய்தான், ஆனால் பெரிய மனதோட செய்தான். அவன் அறிந்தான், எந்த வேலையும் சிறியதில்லை, மனமில்லாமல் செய்யும் வேலைதான் சிறியது என்று. அரவிந்த் கடையில் சிறந்த பணியாளர் ஆகிறான். வாடிக்கையாளர்கள் அவனை பாராட்டுகிறார்கள். அவன் சிறிய அளவில் சேமிக்க ஆரம்பிக்கிறான். மக்கள் கவனிக்க ஆரம்பித்தார்கள். அவன் உழைப்பும் நேர்மையும் அவனை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது. ஒரு வாடிக்கையாளர் அவனின் மரியாதையால் கவரப்பட்டு அவனுக்கு ஒரு பெரிய கடை வேலை வாய்ப்பு தருகிறார். புதிய கடையில் அவன் வேலை ஆரம்பிக்கிறான். ஆனால் சில சக ஊழியர்கள் அவனை பொறாமையால் துன்பப்படுத்துகிறார்கள். கடைக்காரரிடம் அவனை பற்றி தவறாக கூறுகிறார்கள். இதை மேலாளர் தவறாக புரிந்து அவனை வேலையிலிருந்து நீக்குகிறார். அவன் ரோட்டில் உட்கார்ந்து அழுகிறான். அந்த நிமிடம் அவன் நினைத்தான், ஏன் எப்போதும் எனக்கு மட்டும் நிறைய கஷ்டங்கள் வருகிறது என்று. ஆனால் அவனுக்கே தெரியாது, இந்த தோல்விதான் அவன் வெற்றியின் கதவு என்று. மழை பெய்கிறது. அரவிந்த் ஒரு பழைய குடிசை வாசலில் தனியாக உட்கார்ந்திருந்தான். கண்களில் கண்ணீர். அந்த இரவு அவன் வாழ்க்கையில் மிகவும் இருளான இரவு. அவன் தன்னைத்தானே கேட்டுக்கொள்கிறான், நான் எதற்காக இத்தனை முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறேன் என்று. அப்பொழுது அவன் தாயின் குரல் நினைவாக கேட்கிறது, உன் கனவு உன்னை தேடி வரும் என்ற அந்த வார்த்தை அவன் இதயத்திலே தீ மூட்டியது. அரவிந்த் மறுநாள் காலை எழுந்து முகம் கழுவி கண்ணாடியில் தன்னையே பார்த்து மனதில் நினைத்து கொண்டான், வெற்றி அடைய வேண்டுமெனில் நீ உன்னை நம்ப வேணும். உன்னை நம்பாதவன் ஒருபோதும் உலகத்தை வெல்ல முடியாது என்று நினைத்து கொண்டு ஒரு சிறிய தள்ளுவண்டி கடையை ஆரம்பிக்க முயற்சி செய்தான். அவன் மீண்டும் தொடங்கினான், பூஜ்ஜியத்திலிருந்து நம்பிக்கையோடு. மக்கள் அவனின் மரியாதையும் உழைப்பையும் விரும்புகிறார்கள். வெறும் டீ அல்ல, மனமார்ந்த சேவைதான் அவனின் ரகசியம். மக்கள் அவனை விரும்ப ஆரம்பித்தார்கள். ஒரு நாளில் அவன் வண்டி இருந்த இடம் இன்று சிறிய கடையாக மாறியது. அரவிந்த் கிராமத்திற்கு திரும்பினான். தாய் வீட்டு வாசலில் நிற்கிறாள். அவன் புன்னகையோடு அவளை பார்க்கிறான். பல வருடங்களுக்கு பிறகு அவன் தாயை பார்த்தான். அம்மா மகிழ்ச்சியுடன் கண்ணீர் விடுகிறார். நான் சொன்னேனே மகனே, உன் கனவு உன்னை தேடி வரும் என்று. அவன் தாயின் கையை பிடிக்கிறான். அவன் கடையின் புகைப்படத்தை காட்டுகிறான். அந்த கணத்தில் அரவிந்த் புரிந்து கொண்டான், வெற்றி என்பது பணம் அல்ல, உன்னை நம்பியவர்களின் கண்களில் உன்னை பார்க்கும் பெருமைதான். அரவிந்த் தனது கடையின் முன் நிற்கிறான். புதிய பணியாளர்களை வேலைக்கு இடுகிறான். பின்னால் பலரும் அவனை நோக்கி வருகிறார்கள். அவன் ஏழையாக தொடங்கினான், ஆனால் நம்பிக்கையோடு வளர்ந்தான். அவன் கற்றுக்கொண்ட பாடம் எளிமையானது. வாழ்க்கை உன்னை பலமுறை வீழ்த்தும், ஆனால் ஒரு முறை மட்டும் எழுந்தால் போதும், அதுதான் வெற்றி. வெற்றி தாமதமாக வரலாம், ஆனால் முயற்சி நிறுத்தப்படாத வரை அது தப்பாது.